Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
கொலஸ்ட்ராலுங்கிறது ஒரு மித்து தான். நமக்கு நிறைய பேருக்கு டயபெட்டிக் வந்துருது, அதே மாதிரி பிபி வந்துருது. உடனே இது ரெண்டும் வரும்போது கொலஸ்ட்ரால் இருக்கிறனால ஹார்ட் பிரச்சனை வருது அப்படிங்கிறாங்க. கொலஸ்ட்ராலுங்கிறத தயவு செஞ்சு யாருமே நம்பாதீங்க. ரூட் காஸ் என்னன்றது தெரியாமையும் உண்மையான விஷயங்கள் என்னன்னு தெரியாமையும் சும்மா கொலஸ்ட்ராலுக்கு மருந்து எடுக்காதீங்க. லீட்ஸ் டு கிட்னி ஃபெயிலியர் தான் ஆகும். ட்ரைகிளிசரைடு 400 இருக்குது, 500 இருக்குன்னா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்காங்கன்னா நீங்க நல்லா போய் செக் பண்ணி பாருங்க, வராது. உடனே பயமுறுத்திடுவாங்க, ஐயோ கொலஸ்ட்ரால் நீ முதல்ல மருந்து எடு. அப்போ கொலஸ்ட்ராலுக்கு மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க, இது பிளட் தின்னருங்க. அந்த மருந்து நிறுத்தினா ரெண்டாவது நாள் மறுபடியும் பிளட் திக்காயிரும் கொலஸ்ட்ரால். உணவுகள்ல சில விஷயங்களை சேர்த்துக்குங்க, அதுவே வந்து கொலஸ்ட்ரால் குறையும். இப்போ பூண்டு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். பிரெஞ்சு பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா பீஃப் சாப்பிட்ற ஆளுங்க, ஆனால் யாருக்குமே கார்டியாக் பிரச்சனையே இல்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி காந்தாரின்னு ஒரு மிளகு, அதுக்கு ஹார்ட்ல பிரச்சனையவே எடுத்துரும். அதே மாதிரி தான் பூண்டு ரெகுலராக சாப்பிடுங்க. கொலஸ்ட்ரால் நமக்கு தேவை. இதெல்லாம் பண்ணும்போதே கொலஸ்ட்ரால் கட்டுக்குள்ளாகும். ஆனால் உங்களுக்கு தேவையான கொலஸ்ட்ரால் உங்களோட உடம்புல ஆட் ஆகிட்டே இருக்கும். குண்டா இருக்கிறவங்களுக்கு வந்து ஹார்ட்ல பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் ஒருத்தர் பயமுறுத்துறதுக்காக வச்சுக்கிற ஒரு விஷயம். எதையுமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தர் என்ன சொல்றாங்களோ மாட்டு மந்தை கூட்டமா இருக்கிறோம். மிகப்பெரிய தவறானது.
100% பியூர் ரிஃபைண்ட் ஆயில் அப்படின்னு வருது சார்.
எப்படிங்க பியூர் கொடுக்க முடியும்? கடலை எண்ணெய் வாங்குறீங்க, கடலையை வாங்குறீங்க, செக்கில் ஆட்டினீங்க, எவ்வளோ வருதுன்னு மட்டும் பாருங்க. 200 ரூபாய்க்கு கம்மியாக அதை வாங்கி என்ன பண்ணி ஒரு லிட்டர் எடுக்க முடியாது. நம்ம 120 ரூபா 130 ரூபாய்க்கு ரீஃபைன் ஆகி எதையும் மிக்ஸ் பண்ணுறான். அப்போ யோசிக்கணும் இல்லை, நம்ம ஹெல்த்து நம்ம தான் சரி பண்ணிக்கணும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் ஆக்சுவலாக என்னன்னா சார், இந்த கொலஸ்ட்ரால் பற்றி ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட ஏன்னா அந்த கொலஸ்ட்ரால்ன்றது இப்போ ஒரு நோய் கேட்டகரிக்கு வந்துருச்சு. சுகர், பிபி, அதுக்கப்புறம் இந்த ஹார்ட் பேஷண்ட், இந்த ஒரு கான்செப்டில் கொலஸ்ட்ராலும் ஆட் ஆயிருக்கு. ஸோ கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது எப்படி வருது, அது ஃபஸ்ட்டு என்ன கான்செப்ட் அது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்.
மிகப்பெரிய தவறு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்தில் இது ஒரு பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம்.
கொலஸ்ட்ராலேவா?
கொலஸ்ட்ராலுங்கிறதே தவறான ஒரு விஷயம். கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது நம்ம இப்போ எல்லாரும் பார்க்கறது என்ன, லிப்பிட் ப்ரொஃபைல் பார்க்குறோம். கொலஸ்ட்ரால் அதில் வந்து நமக்கு low density lipoprotein, high density இருக்கும், ட்ரைக்ளிசரைடு இருக்கும், VLDL இருக்கும். இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். ஒரு கொலஸ்ட்ராலை பிரித்து பார்க்குறோம். இப்போ ஓகே, அதில் வந்து உடனே ட்ரைக்ளிசரைடு தான் அதிகமாகுது அப்படிங்கிறத இப்போ கொலஸ்ட்ரால் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்கிறது. இது அதிகமான என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நிறைய பேருக்கு டயபெட்டிக் வந்துடுது, அதே மாதிரி பிபி வந்துடுது. என்ன நினைக்கிறாங்கன்னா உடனே இது ரெண்டும் வரும்போது கொலஸ்ட்ரால் இருக்கிறனால ஹார்ட் பிரச்சனை வருது அப்படின்னு நினைக்கிறாங்க. மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம்.
ஹார்ட் பிரச்சனைக்கு கொலஸ்ட்ராலுக்கு சம்மந்தமே இல்லையா சார்?
இல்லை, அதில் ஒரு இன்டெப்த்தாக போய் அனலிட்டிக்கலாக இருக்குது. இப்போ நீங்கள் இதே டயக்னோஸ்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா லிப்போப்ரோட்டீன் ஏ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஏன்னா எனக்கு யாராவது ஒருத்தவங்க இப்போ நமக்கு தெரியாது, ஆனால் பேசும்போது உனக்கு என் ஹார்ட்ல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா உனக்கு கொலஸ்ட்ரால் இருக்கா, மொதல் கேள்வி என்ன வரும்னா உனக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்றது.
கேள்வியாக தான். ஆமாம், அது மிகப்பெரிய தப்பு. கொலஸ்ட்ராலுங்கிறது ஒரு மித்து தான்.
ம்
கொலஸ்ட்ரால் நமக்கு தேவை, நமக்கு மோஸ்ட் ஆஃப் the cholesterol தேவை, HDL cholesterol தேவை. நீங்கள் ஏன் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் தான் சூப்பர், அதுதான் கொலஸ்ட்ராலே இல்லைன்னாங்க. அன்றைக்கி ஏன் இத்தனை பேர் இதே ரீஃபைண்ட் ஆயிலை ஆப்போசிட் பண்ணுறாங்க? ஏன் எல்லாருமே செக்கிலாட்டின எண்ணெய் வாங்குறாங்க? இதை நம்ம என்றைக்காவது யோசிச்சு பார்த்துருக்குறோமா? இதை நம்ம யோசிச்சோம்னா கண்டிப்பாக வந்து இதுக்கான விடை கிடச்சிரும். ஸோ இதுதான் உண்மையும் கூட. இப்போ நம்ம கடலெண்ணெய் எடுத்துக்கிறோம், செக்கிலாட்டிருந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கிறோம், நெய் எடுத்துக்கிறோம், தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறோம், ஆலிவ் ஆயில் போதுங்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க, ஆல்மண்ட் ஆயில் எடுத்துக்கலாம், அவகேடோ ஆயில் எடுத்துக்கலாம். இதெல்லாமே சூப்பர். இது எதுவுமே கொலஸ்ட்ரால் அதிகமாகுதுன்னு யாருமே இப்போ சொல்கிறதில்ல. ஏன்னா அப்படி வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பழைய ஆட்கள் பிடிச்சிட்டுங்க அப்படியே கொஞ்சம் சொல்கிறாங்களே தவிர கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. தோசை சாப்பிடும்போது எண்ணெய் இல்லாமல் தோசை சுடு, எண்ணெயோட தான் தோசை சாப்பிடணும்.
எண்ணெய் இல்லாமல் தோசை, எண்ணெய் இல்லாமல் சப்பாத்தி.
அது வெறும் வர வரன்னு இருக்கக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட் போய் என்ன பண்ணும்? ஸோ எண்ணெய் சாப்பிட்றது தான் உடம்புக்கு நல்லது. ஸோ நாம் சாப்பிட்ற எண்ணெய் தான் நம்மளுடைய எலும்போடைய ஸ்ட்ரென்த்துக்கும் உள்ளே இருக்கிற மஜ்ஜைக்கும் அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அது காரணம். இன்றைக்கி நிறைய பேர் மூட்டு வலி வருதுன்னா அன்றைக்கி ஏற்பட்ட எஃபெக்ட் தான். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கொலஸ்ட்ரால் இப்போ நீங்கள் ட்ரைக்ளிசரைடு 400 இருக்குது 500 இருக்குன்னா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கான்னா நீங்கள் நல்லா போய் செக் பண்ணி பாருங்க, வராது. உடனே மருந்து எடு, பயமுறுத்திடுவாங்க. ஐயோ கொலஸ்ட்ரால், நீ முதல்ல மருந்து எடு.
ம்.
அப்போ கொலஸ்ட்ராலுக்கு மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க, இது பிளட் தின்னருங்க, ரத்தத்தை நீர்க்க செய்கிற மருந்து தான் நீங்கள் கொடுக்குறீங்க, அது கொலஸ்ட்ரால் மருந்து கிடையாதே.
ஆ. கொலஸ்ட்ரால் மருந்துக்கு. ஆ.
நீங்கள் அந்த மருந்து நிறுத்தினா ரெண்டாவது நாள் மறுபடியும் பிளட் திக்காயிரும், கொலஸ்ட்ரால் ரைஸ் ஆகும். ஸோ அப்போ நீங்கள் ரூட் காஸ் என்னன்றது தெரியாமையும் உண்மையான ரியல் விஷயங்கள் என்னன்னு தெரியாமையும் சும்மா கொலஸ்ட்ராலுக்கு மருந்து எடுக்காதீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் இங்கே கூட பரவாயில்ல, லாஸ்ட் டைம் மலேசியாவில் இருந்தபோது பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் வந்தாவே ஹைப்பர் டென்ஷன் மருந்து ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அவங்க டயபெட்டிக் வந்தாவே ஹைப்பர் டென்ஷன் இருக்கோ இல்லையோ நீ எடுத்துக்கோ மருந்து, இப்படி ஒரு கல்ச்சர் அங்கே பரவி இருக்குது. அப்போ நிறைய பேர் கேட்டார், எனக்கு ஹைப்பர் டென்ஷன் இல்லை டாக்டர், அது வந்துச்சு இதையும் எடுத்துக்கொண்டாரு. அப்போ ஆட்டோமேட்டிக் என்ன, it leads to renal failure, kidney failure தான் ஆகும். நீங்கள் என்றைக்கு மருந்து எடுக்க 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 பார்த்தீங்கன்னா உடம்பு கெட்டுட்டே வரும். அது நீங்கள் யாருமே இல்லை, உங்களையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. 5 வருஷம் டயபெட்டிக் மருந்து எடுத்துருக்கீங்களா, உங்கள் ஆர்கன்ஸ் முதல்ல வேலை செஞ்சாலும் கொஞ்சம் செய்யுதா சொல்லலாம், எனக்கு ஏஜ் ஆகிடுச்சுல்ல அப்படின்னு. கரெக்டு, ஏஜ் ஆகி இதே ஆள் டயபெட்டிக் மருந்து எடுத்து எந்த ஆர்கனுமே பிரச்சனை இல்லாமல் ஜம்முன்னு இருக்கிற ஆளுகளும் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ இதையும் நீங்கள் கருத்தில் எடுத்துக்கணும். கொலஸ்ட்ராலுங்கிறது மித்து. அது இப்போ என்ன, அப்போ ஹார்ட்டுக்கு வந்து என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஒரு எக்கோ எடுத்து பார்க்கலாம். வேணும்னா ஒரு லிப்போப்ரோட்டீன் ஏன்னு ஒன்று இருக்குது, அது பர்டிகுலராக ஹார்ட் பிரச்சனை வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கானது. அது நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க. எடுத்தது லிபிட் ப்ரொஃபைல் அப்படின்னா இந்த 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 கேட்டகரி தான், ட்ரைக்ளிசரைடு, எல்டிஎல், ஹெச்டிஎல், VLDL இதை மட்டும்தான் எடுப்பாங்க. டோட்டல் கொலஸ்ட்ரால் இதை மட்டும் எடுத்து நம்ம வந்து ஹார்ட்டை கண்டுபிடிக்க முடியுமானா கிடையாது. அதில் நிறையா இருக்குது, அப்போ ஏ, அப்போ பி, கார்டியாக் மார்க்கர்ஸ் இருக்குது. அதெல்லாம் எடுத்து டெப்த் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு ரிஸ்க் இல்லையா, பயப்படாதீங்க, அவ்வளோதான். இன்கேஸ் அப்போ ஒரு ஏஜுக்கு மேலே நான் வந்து எனக்கு கொலஸ்ட்ரால் அதிகமானா அப்போ சில உணவுகளில் சில விஷயங்களை சேர்த்துக்குங்க, அதுவே வந்து கொலஸ்ட்ரால் குறையும். இப்போ பூண்டு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஆமாம், கொலஸ்ட்ராலுக்கு அருமையான விஷயம்.
கொலஸ்ட்ராலுக்கா சார்?
நீங்கள் சைனீஸ்க்கு ஒரு ஆளுக்கு பிரச்சனையே வர்றது இல்லையே. பூண்டு, ஒயின், பியூர் ஒயின் வந்து 4 நாளைக்கு ஒயின் நல்ல கொலஸ்ட்ரால்.
நான் ஆல்கஹாலிக்கா?
நீங்கள் ஃப்ரெஞ்ச் பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பீஃப் சாப்பிட்ற ஆளுங்க. ஆனால் யாருக்குமே கார்டியாக் பிரச்சனையே இல்லை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெய்லி வைன் சாப்பிடுவாங்க. ஸோ இது ஒரு நல்ல method, good for health, good for heart பர்டிகுலராக.
So wine is good for health. Heart.
அப்புறம் நம்மக்கிட்ட கையில் இருக்குது கொலஸ்ட்ராலுக்கு பூண்டு, நல்ல நாட்டு பூண்டு வாங்கி லைட்டாக வணக்கி சாப்பிட்லாம். சாப்பிடும்போது நல்லா சோப் பண்ணி, நீங்கள் சைனீஸோட கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எப்போ சாப்பிட்டாலுமே அவங்க நிறைய ப்ரோட்டீன் சாப்பிடுவாங்கன்னா கொஞ்சோண்டு ரைஸ் வச்சுருப்பாங்க. அந்த ரைஸுமே எப்படி சாப்பிடுவாங்கன்னா சோயா சாஸ் இருக்கும், பியூர் சோயா சாஸு, அது கூட chopped garlic, chopped chilli.
Chopped garlic இருக்கும்.
So இது இல்லாமல் சாப்பிடவே மாட்டான். அதுக்கப்புறம் ஒரு பிளாக் டீ, அது கூலிங்காக கூட சாப்பிடும், ஆனால் டீ இருக்கும். இந்த டீ வந்து பியூர் க்ரீன் டீயோ இந்த பிளாக் டீயோ ஹார்ட் பிரச்சனையே குறைக்கும், நல்லாவே கம்மி பண்ணும், வராமல் தடுக்கும், கொலஸ்ட்ரால் வராது. நல்ல பியூர் டீ சாப்பிட்டிங்கன்னா கொலஸ்ட்ரால் நிறைய குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த மூணு சாப்பிடும்போது கொலஸ்ட்ரால் ஆக்சுவலாக நீங்கள் நிறைய பேர் இந்த காந்தாரின்னு ஒரு மிளகு இருக்கும், சின்ன மிளகாயாக இருக்கும், ரொம்ப காரம் ஜாஸ்தியாக, அதுக்கு ஹார்ட்டில் பிரச்சனையவே எடுத்துரும். அதே மாதிரி தான் பூண்டு ரெகுலராக சாப்பிடுங்க. இதெல்லாம் பண்ணும்போதே கொலஸ்ட்ரால் கட்டுக்குள்ளாகும். ஆனால் உங்களுக்கு தேவையான கொலஸ்ட்ரால் உங்களோட உடம்புல ஆட் ஆகிட்டே இருக்கும்.
சார், ஆனால் யாரோ ஒருத்தர் ரொம்ப குண்டா இருந்தாருன்னா அவரை பார்க்கும்போது உனக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன், உனக்கு அடுத்து ஹார்ட் அட்டாக் தான் வரப்போகுது, அப்படி ஒரு பயம் கொடுத்து விட்றாங்களா சார்?
அது மிகப்பெரிய அப்படி கிடையாது. அப்போ லீனாக இருக்கிறவன் ஏன் ஹார்ட் அட்டாக்ல சாகிறான்? அதெல்லாம் வந்து தப்பான விஷயம். அப்படி குண்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஹார்ட்டில் பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் பொய். அதெல்லாம் மிகப்பெரிய பொய். இதெல்லாம் ஒருத்தர் பயமுறுத்துறதுக்காக வச்சுக்கிற ஒரு விஷயம். குண்டாக இருக்கும் எக்ஸசைஸே பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை வரும். ஆட்டோமேட்டிக்காக பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகும், அதுக்கு அவங்களுக்கு டயபெட்டிக் வரக்கான வாய்ப்பு இருக்குது, டிஸ்போனியா வரும், மூச்சு திணறல் வரும். இந்த மாதிரிலாம் வந்தால் நம்ம அடுத்தடுத்த பிரச்சனைகள் வரும். டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, நல்லா ஆரோக்கியமாக ஒன்றும் ஆகாது. ஸோ இது நம்ம மென்டாலிட்டி தான். ஸோ அதே மாதிரி தான் இந்த கொலஸ்ட்ராலுங்கிறத தயவு செஞ்சு யாருமே நம்பாதீங்க.
அப்போ உடம்புல இவ்வளோதான் இருக்கணுன்ற இது இருக்கா சார் கொலஸ்ட்ரால்?
நீங்கள் இல்லை, இது எல்லாமே நம்ம மார்க் பண்ணுறது தான். ஒரு காலத்தில் பிபி வந்து 150 100 ஓகேனாங்க, அப்புறம் 140 100. நீங்கள் ஒரு ஒரு அளவு குறைக்க குறைக்க நோயாளிகள் ஜாஸ்தி ஆயிடுவாங்க. இப்போ 120 80னா அப்போ அந்த 140 90க்கும் 120 80க்கும் இருக்கிற வித்தியாசத்தில் எத்தனை பேர் பேஷண்ட்டாக மாறுவாங்க. ஸோ அப்போ அங்கெல்லாம் பேஷண்ட் தான். அப்புறம் வருதா முதல்ல நேச்சுரல் மெடிசன் பாருங்கள், நேச்சுரலாக போங்க. மருந்து நோயே வந்து என்றைக்குமே நிறைய பேருக்கு இன்னொரு ஸ்டைல் இருக்குது. நான் வந்து டயபெட்டிக் இருக்கேன், ஆமாங்க இருக்குது, பட் நான் கண்ட்ரோல் வச்சுக்கிறேன். எப்படி? டெய்லி மருந்து எடுத்துக்கிறேன். டெய்லி மருந்து எடுக்கிற கண்ட்ரோலாக எதையுமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தர் என்ன சொல்கிறாங்களோ அப்படியே நம்ம ஆட்டு மந்தை கூட்டமாக இருக்கிறோம். அது மிகப்பெரிய தவறான விஷயம். எதையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்திக்கணும். உண்மையா, is it true அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எல்லா இடத்துலையும் கேட்டு பார்த்தோம்னா கண்டிப்பாக கொலஸ்ட்ராலுங்கிறது ஃபேக். அதுக்கப்புறம் வந்து இருக்குது இல்லைன்னாலும் சொல்ல, பட் அது கொஞ்சம் 400 ஆயிடுச்சு 300 ஆயிடுச்சுன்னா உடனே ஹார்ட் வருங்கிறது பிரச்சனையே கிடையாது. மேபி இதை ஒருத்தர் பயமுறுத்துனாருன்னா அந்த எண்ணத்துலேயே உங்களுக்கு வரலாமா இருக்குமே தவிர this is not the reason.
So அப்போ அந்த ரீஃபைண்ட் ஆயில் அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே போயிட்டு இருக்கே சார் எல்லா இடத்துலையுமே.
போயிட்டுருக்குங்க, வேறு வழியில். அப்புறம் சில்லி சிக்கன் சாப்பிடணும், ஆள் இந்த ப்ளூ மூணு ஒரு நாளைக்கு சாப்பிடணும்னு சாப்பிடுங்க.
ஆனால் அதை ரொட்டீன் பண்ணிக்காதீங்கன்னு சொல்கிறோம்.
டெய்லி லைஃப்பில் எடுத்துக்கூடாது.
டெய்லி லைஃப்பில் எடுக்காதீங்க, அயோடைஸ்டு சால்ட் எடுக்காதீங்க.
அதான் 100% பியூர் ரிஃபைண்ட் ஆயில் அப்படின்னு வருது சார்.
எப்படிங்க பியூர் கொடுக்க முடியும்? கடலெண்ணெய் வாங்குறீங்க, கடலெண்ணெயே வாங்குறீங்க, கடலையை வாங்குறீங்க, செக்கில் ஆட்டினீங்க, எவ்வளோ வருதுன்னு மட்டும் பாருங்கள். 200 ரூபாய்க்கு கம்மியாக அதை வாங்கி என்ன பண்ணி 1 லிட்டர் எடுக்க முடியாது. நம்ம 120 ரூபா 130 ரூபாய்க்கு ரீஃபைன் ஆகி எதையும் மிக்ஸ் பண்ணுறான். அப்போது யோசிக்கணும் இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். ஸோ நம்ம ஹெல்த்து நம்ம தான் சரி பண்ணிக்கணும். என்றைக்காவது ஒரு நாள் ஒரு ப்ரிசர்வேட்டிவ் ஃபுட் எடுக்கிறோம் பிடிக்கிறோன்னா ரைட்டு, பட் ரெகுலராக அதை பண்ணாதீங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்போ ஆயில் எடுத்துக்கலாம், எல்லாருமே ஆயில் எடுத்துக்கிறது நல்லது.
கண்டிப்பாக ஆயில் எடுத்துக்கணும், கண்டிப்பாக ஆயில் எடுத்துக்கணும். கடலெண்ணெயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ கடலெண்ணெய் சாப்பிட்டா டயபெட்டிக் வரக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. நல்லெண்ணெய் சாப்பிட்டா ஹார்ட்டுக்கு அவ்வளோ நல்லது. கோகோனட் ஆயிலுங்கிறது அவ்வளோ லாரிக் ஆசிட்னு ஒன்று இருக்குது. அது பர்டிகுலராக குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறாங்களே மதர் மில்க்குக்கு இருக்கிற ஒரு விஷயம் தான் இதில் இருக்குது, வேறு எதுலேயுமே இல்லை. அப்போ கோகோனட் ஆயில் ரொம்ப நல்லா ஒரு விஷயம். கேரளா இட்ஸ் ஃபுல்லாக கோகோனட் ஆயில் தான் எல்லாத்தையும் செய்வான்.
ஆமாம்
பொரியலிருந்து அத்தனையும் சாம்பார் வரைக்கும் கோகோனட் ஆயில்.
ஆமாம்.
அவங்களுக்கு என்ன பெரிய கார்டியாக்காக வந்திருக்குது. இப்போ அவங்களோட கல்ச்சர் மாறுது, அவங்க தே அடாப்டிங் இந்த யூரோப் கல்ச்சர் அது இதுன்னு மாறும்போது இப்போ அவங்களுக்கு நிறைய எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆயுர்வேதிக்கு விட்டுட்டு இப்போ நிறைய மெடிசன்ஸ் அது இதுன்னு எடுத்துக்கிறாங்க. அப்போ இப்போ வருது ஆரம்பிக்கும், அது வேறு. ஆனால் முதல்ல எல்லாருமே நான் அது அப்போ என்ன கார்டியாக் அரெஸ்ட்டாக வந்துட்டு இருந்தது கிடையாது. ஸோ இது எல்லாமே ஃபேக். ஸோ ஒருத்தர் கார்டியாக் உண்மையாகவே நீங்கள் பார்க்கணுன்னா அந்த கார்டியாக் மார்க்கர்ஸு ஒரு கரெக்டான டாக்டர்கிட்ட போய் நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்க தெளிவாக எழுதி கொடுப்பாங்க. அது இருந்துன்னா ஒன்றும் பயப்படவே வேண்டியதில்லை. அது கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை அதே மாதிரி லிப்போ புரோட்டீன் குறைக்கிறதுக்கு மருந்து இல்லைன்னு சொல்கிறது மித்து தான். அதெல்லாம் கிடையாது. நம்ம நேச்சுரல் மெடிசன்ஸ் எல்லாமே இருக்குது. பூண்டு சாப்பிட்டா குறையும், இந்த மாதிரி பிளாக் டீ சாப்பிட்டா குறையும், காப்ஸ் குறைச்சா குறையும், நிறையா விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி மருதம்பட்டை சூரணம் டிகாஷன் பண்ணி குறைக்கலாம். செம்பருத்தி பூ இதெல்லாம் அந்த பாலில் போட்டு டிப் பண்ணி சாப்பிட்றது எல்லாம் கரெக்டாக டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கார்டியாக் பிரச்சனையே வராது.
ஸோ முதல்ல அந்த மித்துலேருந்து வெளியே வாங்கன்னு சொல்கிறேங்க.
வெளியே வாங்க ஃபஸ்ட்டு, அதுதான்.
அதுதான். Okay okay sir, thank you sir, thank you so much sir.
Thank you, thank you, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.